வணக்கம். இன்றைய கோவை முக்கிய நிகழ்வுகள்.
கோவையில் வீட்டு தனிமை சிகிச்சையில் மூவாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஆறு பேர். ஊரடங்கால் பணிமனைகளில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும் நகர பேருந்துகள்.
நேற்று கோவை ஆம்னி பேருந்து நிலையத்தில் வட மாநிலத்தவர்கள் குவிந்ததால் பரபரப்பு. பீகார், பாட்னா, ஒரிசா செல்பவர்கள் வருகை.
நேற்று வடமாநிலத்தவர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு. ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் பேருந்து நிலையத்தில் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு. வட்டார போக்குவரத்து அதிகாரிகள் அரசு அனுமதித்த கட்டுப்பாடுகளுடன் பேருந்தை இயக்க மட்டும் அனுமதிப்பதால் சிக்கல். தனியார் பேருந்துகள் உரிமம் பெற்று மட்டுமே இயக்க வேண்டும் என அரசு அதிகாரிகள் கோரிக்கை. போலீசார் மற்றும் அரசு அதிகாரிகள் வடமாநில மக்கள் தரப்பினர் பேச்சுவார்த்தை.
கொரோனா படுக்கைகள் விவரம் ஆட்சியர் அலுவலகத்தில் கட்டுப்பாட்டு அறை ஏற்பாடு.
கோவை மாவட்டத்தில் கொரோனா படுக்கைகள் குறித்த விவரங்களை பொதுமக்கள் தெரிந்து கொள்ளும் விதமாக ஆட்சியர் அலுவலகத்தில் கொரோனா கட்டுப்பாட்டு அறை அமைக்கப்பட்டு வருவதாக சுகாதாரத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கோவையில் கொரோனா நோய் தொற்றின் இரண்டாவது அலை மிக வேகமாக பரவி வருகிறது. அரசு தனியார் மருத்துவமனைகளில் பெரும்பாலான படுக்கைகள் நிரம்பியுள்ளன. ஆக்சிஜன் வசதியுடன் கூடிய படுக்கைகளுக்கு கடும் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. அரசு தனியார் மருத்துவமனைகளில் ஆக்சிஜன் வசதியுடன் கூடிய படுக்கைகள் கிடைக்காமல் நோயாளிகள் தவித்து வருகின்றனர். ஆக்சிஜன் வசதியுடன் கூடிய படுக்கைகளுக்காக மருத்துவமனை நிர்வாகிகளிடம் உறவினர்கள் கெஞ்சும் நிலை ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் மாவட்டத்தில் உள்ள அரசு தனியார் மருத்துவமனைகளில் உள்ள சாதாரண மற்றும் ஆக்சிஜன் வசதியுடன் கூடிய படுக்கைகள் குறித்த விவரங்களை பொதுமக்கள் தெரிந்து கொள்ளும் விதமாக ஆட்சியர் அலுவலகத்தில் கொரோனா கட்டுப்பாட்டு அறை திறக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக சுகாதாரத்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து சுகாதாரத்துறை துணை இயக்குனர் ஜி ரமேஷ்குமார் கூறியதாவது: அரசு தனியார் மருத்துவமனைகளில் உள்ள படுக்கை வசதிகளை பொதுமக்கள் தெரிந்து கொள்ளும் விதமாக ஆட்சியர் அலுவலகத்தில் கொரோனா கட்டுப்பாட்டு அறை அமைக்கப்பட்டு வருகிறது. நாளை முதல் இந்த கட்டுப்பாட்டு அறை பயன்பாட்டுக்கு வர உள்ளது. கொரோனா நோய் தொற்று பாதிக்கப்பட்டவர்கள் கொரோனா கட்டுப்பாட்டு அறையை தொடர்பு கொண்டு படுக்கைகள் குறித்து விவரங்களை தெரிந்து கொள்ளலாம் என்றார்.
கோவையிலிருந்து சொந்த மாநிலத்துக்கு சென்ற ஒரு லட்ச வட மாநில தொழிலாளர்கள்.
கோவை மாவட்டத்தில் கொரோனா நோய் பரவல் அதிகமானதால் தொழில் நிறுவனங்கள் முடங்கி வருகிறது. சுமார் ஒரு லட்சம் வடமாநில தொழிலாளர்கள் சொந்த ஊருக்கு சென்று விட்டனர். கோவை மாவட்டத்தில் நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் இயங்கி வருகிறது. Automobiles, foundry, pump, wet grinder உட்பட்ட பல்வேறு பொருள்கள் தயாரிக்கும் நிறுவனங்கள் அதிகமாக இருக்கிறது. ஸ்மார்ட் சிட்டி திட்டம், அடுக்குமாடி மேம்பால பணிகள் நடக்கிறது. இதில் சுமார் இரண்டு லட்சம் வடமாநில தொழிலாளர்கள் வேலை செய்து வருகின்றனர். கொரோனா நோய் இரண்டாம் அலையாக உச்சத்தை எட்டியது. கடந்த ஆண்டிலிருந்து உச்ச அளவை தாண்டி பாதிப்பு கூடி வருவதால் வெளிமாநில தொழிலாளர்கள் அச்சமடைந்துள்ளனர். பீகார், ஒடிஷா, ஜார்க்கண்ட், மகாராஷ்டிரா, ஆந்திரா, கர்நாடகா உட்பட பல்வேறு மாநிலங்களில் இருந்து கோவை வந்து தொழில் நிறுவன வளாகங்கள் மற்றும் வீடுகள் தங்கி வேலை செய்த தொழிலாளர்கள் சுமார் ஒரு லட்சம் பேர் சொந்த ஊர் சென்று விட்டனர். கடந்த இரு வாரங்களில் மட்டும் எழுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட வடமாநில தொழிலாளர்கள் சொந்த ஊருக்கு சென்று விட்டனர். மேலும் பல ஆயிரம் வடமாநில தொழிலாளர்கள் சொந்த ஊர் செல்ல ஆயத்தமாகி வருகின்றனர். கோவை மாவட்டத்தில் பெரும்பாலான கம்பெனிகள் கொரோனா நோய் பரவல் காரணமாக முடங்கி போய்விடும் நிலை இருப்பதாக தொழில்துறையினர் புலம்பி வருகின்றனர்.
கேரளாவில் இன்றிலிருந்து முழு ஊரடங்கு அமலில் உள்ளதால் தமிழகத்திலிருந்து கேரளா செல்லும் வாகனங்கள் தடுத்து நிறுத்தம்.
நாடு முழுவதும் கொரோனா பெருந்தொற்றின் இரண்டாம் அலை பரவல் என்பது மிக கடுமையாக உள்ள நிலையில் அந்தந்த மாநில முதல்வர்கள் ஊரடங்கு மற்றும் பல்வேறு கட்டுப்பாடுகளை அமல்படுத்தியுள்ளனர். தற்போது தமிழ்நாடு, கேரளாவில் தினசரி தொற்று பாதிப்பு என்பது அதிகரித்து வருவதன் காரணத்தால் கேரளாவில் இன்றிலிருந்து பதினான்கு நாட்களுக்கு முழு ஊரடங்கு அமல்படுத்தப்பட்டுள்ளது. மாநிலம் முழுவதிலும் தீவிர கண்காணிப்பு மற்றும் பாதுகாப்பு பணியில் காவல்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். பொது போக்குவரத்து முற்றிலுமாக தடை செய்யப்பட்டதன் காரணமாக தமிழகத்திலிருந்து கேரளா செல்லும் வாகனங்கள் தடுத்து நிறுத்தி முழு சோதனைக்கு பின்னரே கேரளா செல்ல அனுமதிக்கின்றனர் கேரளா காவல்துறையினர். இதில் தமிழக கேரளா எல்லையான கோவை மாவட்டம் வாளையாறு பகுதியில் கேரளா காவல்துறையினர் கேரளாவிற்கு செல்லும் வாகனங்களில் தீவிர சோதனை மற்றும் ஆவண சரிபார்ப்பு பணிகளில் ஈடுபட்டனர். இதில் கேரளா செல்ல இ பாஸ் பெற்று இருக்கும் வாகனங்கள் அனுமதிக்கப்பட்டது. மேலும் அத்தியாவசிய பொருட்களான காய்கறிகள், பால், பெட்ரோலியம் கொண்டு செல்லும் வாகனங்கள் சோதனைக்கு பின்னர் அனுமதிக்கப்பட்டது. அனுமதி இல்லாமல் கோவையில் இருந்து கேரளா செல்வோரை தடுத்து நிறுத்திய கேரளா காவல்துறையினர் அவர்களை ஊரடங்கு காரணம் காட்டி திருப்பி அனுப்பியது குறிப்பிடத்தக்கது. இது குறித்து வாளையார் காவல் நிலைய ஆய்வாளர் கூறும்போது, கேரளாவில் கொரோனா ஊரடங்கு காரணமாக பொது போக்குவரத்து நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் கோவையிலிருந்து பாலக்காடு வரும் வாகனங்கள் சோதனை செய்யப்படுவதாகவும் அனுமதி இல்லாமல் வருவோரை திருப்பி அனுப்பியதாகவும் அத்தியாவசிய பொருட்கள் கொண்டு செல்லும் வாகனங்கள் மட்டுமே அனுமதிக்கப்படுவதாக தெரிவித்தார்.
பொள்ளாச்சி ஆனைமலை புலிகள் காப்பகத்தில் கோடைக்கால வனவிலங்கு கணக்கெடுப்பு பணி தொடங்கியது. இப்பணியில் நூற்றுக்கும் மேற்பட்ட வனத்துறை ஊழியர்கள் பங்கேற்றனர்.
பொள்ளாச்சி அருகே உள்ள மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் அமைந்துள்ள ஆனைமலை புலிகள் காப்பகத்தில் ஆண்டுதோறும் மே மாதம் கோடைக்கால வனவிலங்குகள் கணக்கெடுக்கும் பணி நடைபெறும். இந்த ஆண்டுக்கான கோடைக்கால வனவிலங்குகள் கணக்கெடுப்பு பணி இன்று முதல் தொடங்கி ஆறு நாட்களுக்கு நடைபெறுகிறது. ஆனைமலை புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட பொள்ளாச்சி, வால்பாறை, மானாம்பள்ளி, உலாந்தி ஆகிய நான்கு வனச்சரகங்களில் இன்று கோடைக்கால வனவிலங்குகள் கணக்கெடுக்கும் பணி நடைபெறுகிறது. நான்கு வனச்சரகங்களில் அமைக்கப்பட்டுள்ள அறுபத்தி ரெண்டு நேர்கோட்டு பாதையில் நூற்றி முப்பதுக்கும் மேற்பட்ட வன ஊழியர்கள் கணக்கெடுப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். இதில் வனப்பகுதிக்குள் குறைந்தபட்சம் ஐந்து கிலோமீட்டர் அளவிற்கு சென்று அங்குள்ள மாமிச உண்ணி, தாவர உண்ணி விலங்குகளையும் அதேபோல் வனவிலங்குகள் எச்சம், கால்தடம் ஆகியவையும் கணக்கெடுக்கப்படுகிறது. இதேபோல் அடுத்த மூன்று நாட்களுக்கு அறுபத்தி ரெண்டு நேர்கோட்டு பாதையில் சென்று வனவிலங்குகளுக்கு தேவையான உணவு வகைகள், வாழ்விடங்கள் போன்றவை கணக்கெடுக்கப்படுகிறது. இன்று பொள்ளாச்சி வனச்சரகத்திற்கு உட்பட்ட நவமலை பகுதியில் வனத்துறை ஊழியர்கள் வனப்பகுதிக்குள் சென்று வனவிலங்குகள் கணக்கெடுப்பு பணியில் ஈடுபட்டனர். அப்போது வனத்திற்குள் சிறுத்தையின் கால்தடம், மரங்களில் உள்ள கீறல்கள் ஆகியவை பதிவு செய்யப்பட்டனர். ஆறு நாட்கள் நடைபெறும் கணக்கெடுப்பின் பதிவுகளின் அறிக்கை தலைமை வன பாதுகாவலருக்கு அனுப்பப்படும் என்று வனத்துறையினர் வட்டாரத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முழு பொது முடக்கம் அமல். கோவையில் வெறிச்சோடிய சாலைகள்.
கொரோனா பரவலை கருத்தில் கொண்டு மாநிலம் முழுவதும் இன்று முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை முழு பொது முடக்கம் அமல்படுத்தப்படுகிறது. இதனையடுத்து கோவை மாநகர பகுதிகளில் உள்ள கடைகள், வணிக வளாகங்கள் ஆகியவை மூடப்பட்டுள்ளனர். நகரின் பிரதான சாலைகள் அனைத்தும் வாகன போக்குவரத்து இன்றி காணப்படுகிறது. அத்தியாவசிய தேவைகள் தவிர அனாவசியமாக வெளியே வருபவர்களை காவல்துறையினர் எச்சரித்து திருப்பி அனுப்பி வருகின்றனர்.
கொரோனா நிவாரண நிதி முதற்கட்டமாக இரண்டாயிரம் ரூபாய் வழங்குவதற்கான டோக்கன்கள் விநியோகம்.
கோவையில் பல்வேறு பகுதிகளில் ரேஷன் கடைகள் மூலம் டோக்கன் வழங்கப்பட்டு வருகிறது. தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினின் கொரோனா நிவாரண நிதியான ரூபாய் நான்காயிரம் வழங்குவதற்கான உத்தரவில் கையெழுத்திட்டார். இதில் ரூபாய் நான்காயிரத்தில் முதல் தவணையாக இந்த மாதம் ரூபாய் இரண்டாயிரமும் அடுத்த மாதம் மீதி ரூபாய் இரண்டாயிரமும் வழங்க உத்தரவிடப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் இன்று கோவையில் டோக்கன் விநியோகம் செய்து அதன் அடிப்படையில் குடும்ப அட்டைதாரர்களை வரவழைத்து கொரோனா நிவாரண தொகையை வழங்க அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள்.
கோவையில் பல்வேறு பகுதிகளில் இரண்டாயிரம் ரூபாய்க்கான டோக்கன்கள் வழங்கப்பட்டு வருகிறது. சில இடங்களில் பொதுமக்கள் கூட்டம் கூட்டமாக அலைமோதி டோக்கன் வாங்குவதால் டோக்கன் வழங்கும் பணி நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது.
ஊரடங்கால் பணிமனைகளில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும் நகர பேருந்துகள்.
கொரோனா வைரஸ் தொற்றின் இரண்டாம் அலையின் காரணமாக இன்று முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை ஊரடங்கு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதனால் பொது போக்குவரத்தான பேருந்து சேவைகள் முடக்கப்பட்டுள்ளது. இதனால் பேருந்து நிலையங்கள் அனைத்தும் வெறிச்சோடி காணப்படுகின்றன. பேருந்துகள் அனைத்தும் பணிமனைகளில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. கோவையை பொறுத்தவரை கூட்டம் அதிகளவு காணப்படும் காந்திபுரம் பேருந்து நிலையம், உக்கடம் பேருந்து நிலையம், சிங்காநல்லூர் பேருந்து நிலையம் அனைத்தும் வெறிச்சோடி காணப்படுகிறது. இதனால் கோவையில் உள்ள சுங்கம் பணிமனை, உக்கடம் பணிமனைகளில் நூறுக்கும் மேற்பட்ட நகர பேருந்துகள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன.
கொரோனா சிகிச்சைக்கு பயன்படும் ரெமிடெசிவர் மருந்து வாங்க கோவை அரசு மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் ஏராளமானோர் குவிந்தனர். இந்நிலையில் மருந்து கிடைக்காததால் நூற்றுக்கும் மேற்பட்டோர் சாலை மறியலில் ஈடுபட்டதால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
கோவை, சேலம், மதுரை, நெல்லை, திருச்சி ஆகிய ஐந்து மாவட்டங்களில் கொரோனா சிகிச்சைக்கு பயன்படும் ரெம்டெசிவிர் மருந்துகள் விற்பனை செய்யப்படும் என தமிழக சுகாதாரத்துறை தெரிவித்தது. அதன்படி கோவை அவிநாசி சாலையில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரியில் ரெம்டெசிவிர் மருந்துகள் விற்பனை நேற்று முன்தினம் தொடங்கியது. இதற்கான மருத்துவமனை வளாகத்தில் பிரத்யேகமாக கவுண்டர் அமைக்கப்பட்டு சமூக இடைவெளியுடன் வரிசையில் நின்று மருந்துகள் வாங்க தடுப்புகள் அமைக்கப்பட்டுள்ளனர். முதற்கட்டமாக வந்தடைந்த ஐநூறு வயல் ரெம்டெசிவிர் மருந்துகள் முதல் நாளிலேயே விற்று தீர்ந்தனர். இந்த நிலையில் டோக்கன் வழங்கப்பட்டவர்கள் உட்பட மருந்து வாங்க வந்த ஏராளமானோர் இன்று அதிகாலை ஆறு மணி முதலே மருத்துவக் கல்லூரி வளாகத்துக்கு உள்ளேயும் வெளியேயும் சுமார் மூன்று மணி நேரத்திற்கு மேலாக காத்திருந்தனர். இரண்டாவது கட்டமாக இன்று வந்தடைந்த ஐநூற்றி அறுபது வயால் ரெம்டெசிவிர் மருந்துகள் ஏற்கனவே டோக்கன் வழங்கப்பட்டவர்களுக்கு ஒரு வயால் ரெம்டெசிவிர் ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி எட்டு ரூபாய்க்கும் ஆறு வயால் ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி நான்கு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போலீசார் கொரோனா பரவல் அபாயத்தை கருத்தில் கொண்டு கூட்டம் கூடுவதை தவிர்க்க குறிப்பிட்ட அளவிலானோரை மட்டும் கல்லூரி வளாகத்தில் அனுமதித்ததால் மருந்து வாங்க வந்தவர்கள் சிலர் போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மேலும் மருந்து கிடைக்கவில்லை என கூறி நூறுக்கும் மேற்பட்டவர்கள் கல்லூரி வாசலில் அமர்ந்து மறியலில் ஈடுபட்டனர். போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி மறியலில் ஈடுபட்டவர்களை கலைத்தனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
கோவை இ எஸ் ஐ மருத்துவமனைக்கு வரும் பொதுமக்களின் பாதுகாப்பு கருதி இருபத்தி நான்கு மணி நேரமும் இலவச முகக்கவசங்கள் மற்றும் கபசுர குடிநீர் வழங்கும் முகாம் துவங்கப்பட்டது.
கோவை சிங்காநல்லூரில் அமைந்துள்ள இ எஸ் ஐ மருத்துவமனைக்கு தினமும் கொரோனா நோயாளிகள் மட்டுமின்றி பல்வேறு சிகிச்சை பெறுவதற்காக ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் தினமும் வந்து செல்கின்றனர். இந்நிலையில் கொரோனா இரண்டாவது அலை வேகமெடுத்து பரவி வரும் நிலையில் இ எஸ் ஐ வரும் பொதுமக்களின் பாதுகாப்பு கருதி இருபத்தி நான்கு மணி நேரம் இலவச முகக்கவசங்கள் மற்றும் கபசுர குடிநீர் வழங்குவதற்கான முகாமை மருத்துவமனை முன்பாக துவங்கப்பட்டது.
கோவை மாவட்ட அரிமா சங்கம் முன்னூத்தி இருபத்தி நான்கு பி ஒன்னு மாவட்ட மக்கள் தொடர்பாளர் அரிமா செந்தில்குமார் தலைமையில் நடைபெற்ற இதில் மாவட்ட ஆளுநர் நடராஜன் முகாமை துவக்கி வைத்தார். இதில் நேரு நகர் அரிமா சங்கம் பொருளாளர் ஹரீஷ் மற்றும் சூரி நந்தகோபால், எஸ் கே எம் சுரேஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிங்காநல்லூர் காவல் நிலையம், கலாம் மக்கள் அறக்கட்டளை, நேரு நகர் அரிமா சங்கம், எஃப்ஓபி அறக்கட்டளை மற்றும் அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பினர் ஆகியோர் இணைந்து நடத்திய இதில் மருத்துவமனைக்கு வரும் பொதுமக்களின் பாதுகாப்பு கருதி முகக்கவசங்கள் மற்றும் கபசுர குடிநீர், சானிடைசர் வழங்க உள்ளதாக முகாம் ஒருங்கிணைப்பாளர் செந்தில்குமார் தெரிவித்தார். துவக்க நிகழ்ச்சியில் சிங்கை ரவிச்சந்திரன், ஜனனி, பேக்கரி மோகன்ராஜ், கிருஷ்ணமூர்த்தி, பாலா, ஜெகநாதன், சுந்தர்ராஜ், கிரி, ரவிராஜ் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
உலகம் முழுவதும் கொரோனா தொற்று பரவி கொண்டிருப்பதால் தமிழக அரசு எடுத்து வரும் நடவடிக்கைக்கு பொதுமக்கள் ஒத்துழைப்பு தருமாறு கேட்டுக்கொண்டு எங்களது கோவை அரிமா மாவட்டம் three two four B one சார்பிலும், சிங்காநல்லூர் காவல் நிலையத்தின் சார்பிலும், கலா மக்கள் அறக்கட்டளை சார்பிலும், நேரு நகர் அரிமா சங்கத்தின் சார்பிலும், இந்த இங்கே அருகிலுள்ள ஜனனி பேக்கரி மற்றும் எங்களது அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பு சார்பிலும் நண்பர்கள் சார்பிலும் இந்த இஎஸ்ஐ கோவை சிங்காநல்லூர் இஎஸ்ஐ மருத்துவமனை முன்புறமாக உள்ள பஸ் நிலையம் அருகில் கபசுர குடிநீரும் மாஸ்கும் சானிடைஸும் இருபத்தி நாலு நே இருபத்தி நாலு நேரம் வழங்கும் இந்த விழாவை தலைமை தாங்கி துவக்கி வைத்திருக்கும் எங்களது ஆளுநர் நடராஜன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த கொரோனா காலம் முடியும் வரை இந்த இஎஸ்ஐ மருத்துவமனை முன்பு இங்கே உள்ளே வரும் மருத்துவமனைக்கு வரும் நோயாளிகள், நோயாளிகளோடு வரும் உறவினர்களுக்கு இங்கே இந்த கபசுர குடிநீரும் மாஸ்கும் சானிடைஸும் இலவசமாக வழங்க உள்ளோம் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
கோவை அரசு மருத்துவமனையில் தேங்கி நிற்கும் கழிவு நீரால் பொதுமக்கள் மற்றும் நோயாளிகள் அவதி.
கோவை அரசு மருத்துவமனை முதல் நுழைவாயிலில் சாக்கடை நீர் தேங்கி நிற்பதால் பொதுமக்கள் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர். அங்கு கடந்த சில தினங்களாகவே சாக்கடை நீர் வெளியேறி வருவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்த நிலையில் அதனை மருத்துவமனை நிர்வாகம் கண்டு கொள்ளாமல் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இன்று சாக்கடை நீர் அதிக அளவு வெளியேறியதால் அங்கு நடக்க முடியாத சூழல் ஏற்பட்டது. இதனால் நோயாளிகளும் நோயாளிகளை பார்க்க வரும் பார்வையாளர்களும் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகினர். மக்கள் குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து தற்காலிகமாக நடைபாதை ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. எனினும் தேங்கி நிற்கும் சாக்கடை நீரால் அங்கு துர்நாற்றம் வீசுவதாகவும் கொசுகள் அதிகரிப்பதாகவும் நோய் தொற்று பரவும் அபாயம் உள்ளதாகவும் இதனை உடனடியாக சரி செய்து தரும்படியும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கோவையில் வீட்டு தனிமை சிகிச்சையில் மூவாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஆறு பேர்.
கோவை மாவட்டத்தில் வீட்டு தனிமை சிகிச்சையில் மூவாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஆறு பேருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. கோவை மாவட்டத்தில் நேற்றைய நிலவரப்படி அரசு மருத்துவமனையில் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி மூன்று பேர் சிகிச்சை பெறுகின்றனர்.
அரசின் தற்காலிக முகாமில் ஆயிரத்தி எட்நூத்தி பதினான்கு பேர் சிகிச்சையில் உள்ளனர். நோயாளிகள் எண்ணிக்கை அதிகரித்து விட்டதால் நோய் தொற்று உள்ளவர்களுக்கு வீட்டில் தனிமைப்படுத்திக் கொண்டு சிகிச்சை பெற்றுக் கொள்ளும் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதன்படி மூவாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஆறு பேர் வீட்டு தனிமையில் இருக்கின்றனர். தனியார் மருத்துவமனைகளில் மூவாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஒன்பது பேர் சிகிச்சையில் உள்ளனர். நேற்று அறுபத்தி ஒன்பது பேருக்கு மட்டும் தடுப்பூசி போடப்பட்டது. இன்னும் ஆரம்ப சுகாதார நிலையங்களில் இருநூற்றி பதினோரு டோஸ் தடுப்பூசி இருப்பில் இருப்பதாகவும் வேறு எங்கும் தடுப்பூசி இல்லை என்றும் மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது. கோவை மாவட்டத்தில் அரசு தனியார் மருத்துவமனைகளில் ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி பதினான்கு படுக்கைகள் தயார் நிலையில் உள்ளதாகவும் மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம்.
ஆபரண தங்கம் கிராம் ஒன்றிற்கு நாலாயிரத்தி ஐநூத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. வெள்ளி கிராம் ஒன்றிற்கு எழுபத்தி ஆறு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கு விற்கப்படுகிறது.
இத்துடன் கோவை நிகழ்வுகள் நிறைவடைகிறது. தினமும் இரவு ஏழு மணி, இரவு பத்து மணி மற்றும் காலை எட்டு மணிக்கு கோவை நிகழ்வுகளை காண தவறாதீர்கள். நன்றி, வணக்கம்.